கரூர் சேங்கல் மலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் சேங்கல்மலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. புரட்டாசி பெரும் விழாவின் முக்கிய நிகழ்வாக சுவாமி திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பின்னர் பிரத்யேக யாக குண்டங்கள் அமைத்து யாக வேள்வி நடைபெற்ற பிறகு சுவாமிக்கு கங்கணம் கட்டும் நிகழ்ச்சிக்கு பிறகு குறித்த நேரத்தில் திருமண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. பிறகு சுவாமிக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சி, பால் பழம் கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மொய் வைக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டி நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு கற்பூர ஹாரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது.
எல்லாரும் அங்கே இருந்து தீபாராதனை தொட்டு கும்பிட்டுங்க.